ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்களுடன் பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று உங்களுடன் புதன் கேது கிரகச் சேர்க்கைகளின் காரகத்துவ பலன்களை பற்றி பேசுகிறேன். அதுக்கு முதல்ல என்னை மிகவும் பாராட்டி கருத்துக்களை பதிவிட்டிருந்த அனைத்து உயர்ந்த உள்ளங்களுக்கும் என் தலைதாழ்ந்த வணக்கங்களையும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் காணிக்கையாக்கிக் கொள்கின்றேன். கோவிந்தராஜன் என்பவர் சனி ராகு கிரகச் சேர்க்கைகளின் இணைவை பற்றி பேசுமாறு கருத்து பதிவிட்டிருந்தார். கிரகச் சேர்க்கைகளின் நிறைவில் அதை பேசுகிறேன் என்று அன்புடன் சொல்லிக் கொள்கிறேன். அதே போல ராஜி ராஜேஷ் என்பவர் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் புதன் இருந்தாலும் அது கிரகச் சேர்க்கையா என்று கேட்டிருந்தார். நிச்சயமாக இல்லை, கிடையாது. ஜோதிட பலனை நாம் ஆய்வு செய்து பலன் உரைக்கிற போது எந்த வகையிலேயும் நட்சத்திரத்தை எந்த கணக்கிலேயும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். கிரகங்களின் பார்வைகள், லக்னம், லக்னாதிபதி, தசாபுத்தி இவைகள்தான் பலன்களை சொல்லுமே தவிர பலன் சொல்லுகிற நிகழ்வில் நட்சத்திரத்திற்கு எந்த வேலையும் இல்லை என்பதை இந்த தருணத்தில் அன்புடன் சொல்லிக்கொண்டு புதன் கேது கிரக சேர்க்கைகளின் காரகத்துவங்களை பற்றி சொல்லுகிறேன். அதில் ராகுக்கும் கேதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, சின்ன சின்ன வித்தியாசம்தான். இப்போ புதனுடன் ராகு சேருகிற போது புதன் வந்து நட்பை குறிக்குன்னா நல்ல நண்பர்கள் கிடைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது புதன் ராகு காரகத்துவ பலன். அதே புதனுடன் கேது சேருகிற போது நிரந்தரமான நண்பர்களே இருக்க மாட்டார்கள் என்பது காரகத்துவ பலன். புதன் மாமாவை குறிக்கிற காரணத்தால் ராகு சேர்கிற போது மாமாவுக்கு பாதிப்புகளும் கஷ்டங்களும் வரும் என்பது காரகத்துவ பலன். அதே புதனுடன் கேது சேர்கிற போது மாமாவோடு பகை ஏற்படும் என்பது காரகத்துவ பலன். புதன் காதலை குறிக்கிறவர் அல்லவா, அப்போ ராகு சேர்கிற போது காதல் தோல்வியாகும். அதே தான் புதனுடன் கேது சேர்கிற போது காதலித்து காதல் தோல்வியாகும். புதனுடன் ராகு சேர்கிற போது அதிகம் பேசுவார், பேசிக்கொண்டே இருப்பார். ஆனால் புதனுடன் கேது சேர்கிற போது அளந்து பேசுவார். சொல்லுவோம்ல, அட கேட்குற இத்தனை கேட்குற ஒன்றுமே பதில் சொல்ல மாட்டேங்கிற, பேசுகிறேன்னு வாயில முத்தா உதிர்ந்து போயிரு அப்படிங்கிறமல்ல, முத்து உதிர்ந்து போயிருமோங்கிற மாதிரி தான் அவங்க அளந்து ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசுவாங்க. 10 கேள்விக்கு ஒரு வார்த்தையில் பதில் சொல்லுவாங்க புதன் கேது இணைவு இருக்கிறவங்க. அதே மாதிரி புதன் கேது இணைவு கல்வியில் ராகு சேர்ந்தாலும் தடை பண்ணுவார், கேது சேர்ந்தாலும் கல்வியில் தடை பண்ணுவார். ஆனால் மற்ற லக்னாதிபதியினுடைய அமைப்புகள், தசாபுத்தி அமைப்புகள், 4 4ஆம் இடத்தினுடைய அமைப்புகள் எல்லாம் அந்த கல்வியை தரக்கூடிய அந்த ஜாதக அமைப்பு இருக்குமேயானால், ராகு சேருகிற போது நவீன கல்வி, வெளிநாட்டு கல்வி, ஆராய்ச்சி கல்வி என்று காரகத்துவ பலன் சொல்லுகிறது. கேது சேர்கிற போது மருத்துவம், ஆன்மீகம், சட்டம் சார்ந்த கல்வியில் ஈடுபாடு வரும். ஏன்னா கேது என்றாலே ஆன்மீகம், கேது என்றாலே மருத்துவம், கேது என்றாலே சட்டம், அவைகளை சார்ந்த கல்வியில் ஈடுபாடு வரும். அப்புறம் இன்னொன்று, புதன் ஜோதிடத்தின் நாயகன் அல்லவா, கேது ஞானத்தின் நாயகன் அல்லவா. புதனும் கேதுவும் இணைகிற போது நல்ல ஜோதிடராக, சிறந்த ஜோதிடர்களாக இருப்பார்கள், ஜோதிடத்தில் ஞானமுள்ளவர்களாக இருப்பார்கள். ஆனால் இன்னொன்று, குறிப்பிட்ட காலத்தில் புத்தி கோளாறு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்னன்னா, புத்தி காரகர் புதன், ஞானக்காரகர் கேது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்கிற ஒரு பழமொழி நம்முடைய நாட்டில் இருக்கிறது அல்லவா. அதனால் அதுவும் குறிப்பாக புதன் கேது சேர்க்கை உள்ளவர்கள் வந்து இந்த தியானம் தவத்திலெல்லாம் ரொம்ப லிமிட்டாக, ரொம்ப ரொம்ப அளவாக தான் ஈடுபடணும். ஆழ்ந்த ஈடுபாட்டுக்குள்ளே போகக்கூடாது. அது தியானத்திலேயோ தவத்திலேயோ அல்லது யோகா இதிலெல்லாம் அளவான ஈடுபாடு புதன் கேது இருப்பவர்கள் வைத்து கொள்வது சரியானது, மிகவும் பாதுகாப்பானது. ரொம்ப ஆழ்ந்த ஈடுபாட்டுக்குள்ளே போனால் குறிப்பிட்ட காலத்தில் புத்தி கோளாறு ஏற்படும். அதில் நம்ம ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அது எந்த கிரக சேர்க்கைகளாக இருந்தாலும் சரி, குரு பார்த்து விட்டால் அசுபலன் மாறிடும். எனக்கு அப்படித்தான் இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி குரு பார்க்குறாரு, எனக்கு ஒன்றும் அசுபலன் மாறல, சூப்பரான சுபபலன்லாம் கிடைக்கலையே அப்படின்னு நினைக்கலாம். நிச்சயமாக குரு பார்த்தால் அசுபலன் அமாவாசை சந்திரனாக மறையும், சுபபலன் பௌர்ணமி சந்திரனாக பளிச்சிடும். ஆனால் குரு பார்க்குறாரான்னு தெரிஞ்சுக்கணும். இது என்ன வம்பா இருக்குது, அதுதான் குரு பார்க்குறாருன்னு சொல்கிறோமே அப்படிங்களா. ஆனால் அந்த குரு அந்த ராசி கட்டத்தை பார்க்கலாம், அந்த ராசி கட்டத்துக்குள்ளே இருக்கிற கிரகங்களை பார்க்கிறாரா, குருவின் பார்வை அந்த கிரகங்களின் மீது படுகிறதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். ஏன்னா குரு எத்தனை டிகிரியில் இருக்கிறார்னு பார்க்கணும். எத்தனை டிகிரி அந்த ராசி கட்டத்துக்குள்ள குருவினுடைய பார்வை படுகிறது என்று பார்க்க வேண்டும். அப்படி குருவின் பார்வை படுகிற டிகிரிக்குள் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் இருந்தால் அசுப பலன் கெடும்.
சுப பலன் உங்களை மாலையாக சூடும் என்று கூறி அடுத்த காணொளியில் குரு சுக்கிரன் சேர்க்கைக்கான காரகத்துவ பலன்கள் என்கிற தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். எப்பொழுதும் போல் இப்பொழுதும் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று உங்களை அன்புடன் கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.